Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நல்ல நேரம் திரைப்படத்தில் வசூல் சக்கரவர்த்தி செய்யும் இந்த செயலும் மிகவும் அழகுதான். ஒளிவிளக்கு திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஸ்டைலாக ஓடி வந்து நிற்கும் அந்த அழகை பாருங்கள். ராமன் தேடிய சீதை படத்தில் மிகவும் ஸ்டைலாக வந்து நிற்கும் மக்கள் திலகம். மக்கள் திலகம் அழகாக ஓடி வந்து ஈட்டி எறியும் அந்த வேகத்தை கொஞ்சம் பாருங்கள். குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் புரட்சி நடிகர் விறுவிறுப்பாக ஓடி வரும் ஒரு அழகான காட்சி. Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.